என் பாப்பாத்தி, இங்க சத்தமும் கேக்குது. அந்த ஓலை நல்லா கொத்தால விட்டு பாப்பாத்தி ஓடி வாடா. பறந்து வாங்க, பறந்து வாங்க, பறந்து வாங்க. அழகு பிரமணத்தி, அழகு பிரமணத்தி, என்ன பெத்தாலாம் பாப்பாத்தி. அந்த வடநாட விட்டு பாப்பாத்தி பறந்து வாங்க. உனக்கு அஞ்சு வகை பயர வச்சு, ஏ பாப்பாத்தி, உனக்கு அஞ்சு வகை பயர வச்சு, ஏ மாசி கிளறி இல்ல தலவாழ இளவாட்டி, கடலாத சிறுவயறு காணாத மணிப்பயறு, பாப்பாத்தி உனக்கு வெடலாத தேங்காய் வேண்டியதெல்லாம் படைச்சே. ஏ பாப்பாத்தி மாம்பழ பூஜைக்கு பெத்தாளா வாராடா, எத்தி கிளம்பிதா வாரா. என் பாப்பாத்தியோ வாராகலா. ஹரி, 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 ஹரி. ஒத்த நல்ல இல்ல, இல்ல, ஒரு குலவ. வந்தது யாரு? வந்தது யாருத்தா? நீ வந்தது யாரு?
அத்தா, பாப்பாத்தி.
அப்படி சொல்லு.
என் கண்ணனை கூப்பிடுறா.
கண்ணு, பாப்பாத்தி வந்த கதையை சொல்லு, அப்புறம் கண்ணனை கூப்பிடுவான். பாப்பாத்தி எங்க இருந்து வந்த?
மக்களுக்கு தெரியணும்ல சாமி.
ஆமா சாமி. வந்த பாதை தெரியல. பாப்பாத்தி செல்ல மக எங்கிருந்து வந்தியே? என் கிழவன் என்ன சொல்லி புடிக்கல்லு உண்டுனாரு? என் கிழவன் என்ன சொல்லி பாலக்கொப்பு உண்டுனாரு?
எனக்கு
சொல்லுப்பா.
சொல்லுத்தா.
வந்துட்டியே, எங்களுக்கு வந்த வாதம் தெரியணும். பாப்பாத்தி எங்க இருந்து வந்திய?
ஈநாடு.
ஈநாடு.
வந்தது ஈநாடு, திருச்சுழி வந்தையா.
திருச்சுழியா? திருச்சுழி மந்தையை விட்டு எதுக்கு வந்தீங்க? அங்க என்ன கோர் நடந்துச்சு? அந்த நாடு எதுக்கு? எதுக்கு அந்த நாடை விட்டு வந்த? பேர் சொல்லிட்டு ஓடி போயிடலான்னு பாக்குறியா? ஏ கிழக்கையாக்கி நாடு பெத்தாலாம் பாப்பாத்தி அந்த திருச்சுழி நாடு தெற்கையா அந்த நாடுடா. தென்னாட்டு சீமையில என் பாப்பாத்திக்கு என்னப்பா கோரு நடந்துச்சு? எங்க கிழவ எதனால பிரஞ்ச என்ன நடந்துச்சுமா? சொல்லுத்தா. வீட்டில பிறந்த செல்ல கன்னியம்மா, என் பாப்பாத்தி, என் வீட்டில நீ செல்லம்மா பிறந்தது உண்மையா இருந்தா, என் கிழவன் வளர்த்தது மெய்யா இருந்தா, எதுக்குமா திருச்சுழிய விட்டு கிழவன் பிறந்த அந்த கதைய சொல்லு. வன்னி மரத்தை என் கிழவன் சும்மாதான் சாய்க்கல. வன்னி மரத்தை எதுக்கு சாச்சாய? என்ன சொல்லி பிறஞ்சாஞ்சு வந்தாய? வந்தாகதா தெரியாம மக்கள் எல்லாம் பாப்பாத்தி பதிலாத உடப்பாளுன்னு கருப்பனு மலையானு ராக்காயி வச்சு. சொல்லுப்பா, சொல்லு.
மக்களுக்கு தெரியணும்ல.
மக்களுக்கு தெரியறதுக்கு நாங்க கேட்கிறோம்.
வந்துட்டு வந்துட்டு எங்க எங்க போனா என்ன அர்த்தம்?
என்ன சொல்ற? இந்த மக்களுக்கு என்ன சொல்ற நீ? வந்தது எதுக்கு? திருச்சுழியிலே இருந்துக்கலாம்ல எங்களவன். எதுக்கு இந்த நாட்டுக்கு வந்தேன்? சொல்லுத்தா.
சொல்லணும். சாமி டக்கு டக்குன்னு எரியணும்ல. சாமி தானே வந்திருக்க? பாப்பாத்தி தெய்வம் தானே இல்லையா? ஆ? இல்ல, இது மாண்டவை வந்துருச்சு. ஒருவேளை மாண்டவை வந்துருச்சோ? வந்த கதை தெரியலையா? பாட்டை வந்த கதை புரியலையா? ஏய் பாப்பாத்தி படுத்தாடா உறங்குற, உனக்கு உறக்க மாதிரியில மூணு கிழமை முப்பாட்டேங்கால, மூணு கிழமை முப்பாட்டங்காலமுடா. அப்ப எங்க கிழவைகளுக்கு வச்சு வளர்க்க பிள்ளவே இல்லை, ஆழமில்லை இல்ல, அரசால தொட்டி இல்ல, கொல்லிக்கு பிள்ளை இல்லை, குடவடைக்க ஆள் இல்லை. கிழவனு கிழவியும் மண்டிட்டு அழுகிறாய. என் மலையா எனக்கு பிள்ளை வர தருவையாடா? ஏன் மலைச்சாமியே, என் கிழவனுக்கு பிள்ளை வரம் தருவையா? என் கிழவனு கிழவி வட திசைய பார்த்து அழகு மலையை நோக்கி எங்க கிழவன் வணங்குறேன் திருச்சுழி மண்ணுல. அப்ப வீட்டில பிறந்ததுடா ஒரு பெண் குழந்தை, வீட்டில பிறந்தது பெண் குழந்தை, வீட்டில பிறந்த பெண் குழந்தைக்கு.